Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை ஓட விடுறாரு முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லாருக்கிட்டையும் பண்ற மாதிரி முத்துக்குமரன்ட்ட மார்க்கிங் பண்ணிட்டு இருக்கா. மூஞ்ச பிடிச்சி தரையில தேய்ச்சிருவேன் அப்படிங்கிற அளவுக்கு சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே முத்துக்குமரன் ஜாக்லின் இந்த ரெண்டு பேரோட காம்போவை பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்கு. விஷால்லாம் பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிற மாதிரி இருக்கிறாரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேத்துக்கான எபிசோட்ல டாஸ்க்ல ராணுவுக்கு அடிபட்டு இருக்கிறதுனால இன்னைக்கான டாஸ்க்ல ராணுவ கலந்துக்க மாட்டாரு. அதே நேரத்துல ராணுவ அணியில இருந்த மஞ்சரி வந்து தீபக் முத்துக்குமரன் இவங்க அணியில போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு Bigg Boss சொல்லிடுறாரு. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல விஷால்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. லேய், நம்மளை பொறுத்தளவுல மஞ்சரி வெளியே போயிட்டாங்க அப்படின்னா நம்மளோட டார்கெட் வந்து முத்துக்குமரனா தான் இருக்கணும். முதல்ல முத்துக்குமரனை இந்த டாஸ்க்ல இருந்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி விஷால் கிட்ட சௌந்தர்யா ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷால் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா அதுதான் என்னோட பிளானும், நம்மளை பொறுத்தளவுல ஜெஃப்ரி அணி கூட சேர்ந்து தான் விளையாட போறோம், நம்ம ஆறு பேர் சேர்ந்து தான் தீபக்கையும் முத்துக்குமரனையும் டார்கெட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்றான். ஆனா Bigg Boss பொறுத்தளவுல டாஸ்கை திருப்பி விட்டாரு. இந்த மூணு பேர் காம்போ அப்படிங்கிறது வேற லெவல். அதாவது முத்துக்குமரனா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், டாஸ்க்னு வந்துட்டா எந்த அளவு வேணாலும் இறங்கி ஆடுவாங்க. யாருக்காகவும் பயந்தோ பேர் கெட்டு போயிருந்தையோ டாஸ்க் விளையாடுற ஆட்கள் இந்த மூணு பேருமே கிடையாது. அந்த வகையில இந்த மூணு பேரோட கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் விஷால், அருண், சௌந்தர்யா இந்த மூணு பேரோட சதி திட்டமாவே இருக்குது. டாஸ்கும் தொடங்குதுங்க. இந்த promo வை பொறுத்தளவுல சௌந்தர்யா வந்து கல்லை எடுக்கும் போது மட்டும் எடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசிக்கிட்டு இருக்காங்க. நார்மலா பேசினா பரவாயில்ல, எப்பவும் போலவே அவங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து மத்தவங்களை மார்க் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் இருக்குது. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் என்கிட்ட காட்டாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல சௌந்தர்யா, நான் ஆட்டிடியூட் காட்டினா நான் வேற எப்படிதான் பேசுறது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பண்ணாத மாதிரி ரொம்பவே இன்னசென்டா நடிக்கிறாங்க சௌந்தர்யா. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து சௌந்தர்யா எப்படி பேசினாங்களோ அதே மாதிரியே பண்ணி காட்டுறாரு. இத பார்த்து காண்டான சௌந்தர்யா பொறுத்தளவுல இதுக்கு மேல முத்துக்குமரன் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துடுறாங்க. அந்த இடத்துல ரயான் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒருத்தருக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்கும்போது கேம் விளையாடாதீங்க, அதை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறத முதல்ல பாருங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்றாரு. அதுக்கு ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மெடிக்கல் எமர்ஜென்சில விளையாட வேண்டாமே, விளையாட்டை நிப்பாட்டலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து விளையாடணும்னு நினைக்கிறவங்க விளையாடிட்டு போட்டும் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு ரயான் வந்து அப்படி பார்த்தா இஷ்டத்துக்கு விளையாட்டு வேற மாதிரி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கும் முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, எப்பா விளையாட்டு தான் முக்கியம், கல் எடுக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு விளையாடுறவன் விளையாடட்டும், இல்ல பாதிக்கப்பட்டவனை பாக்குறது தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படி போகட்டும், அப்படி ஆடினாதான் எவன் எவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற உண்மையான முகம் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த நேரம் விஷாலோட மூஞ்செல்லாம் பார்க்கணுமே, மிதிக்காத மிதிச்சவன் மூஞ்சி மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, நேத்து ராணுவுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த விஷால், அருண், ஜெஃப்ரி இந்த மூணு பேருமே டீமா விளையாண்டதுதான். ஜெஃப்ரி களவாண்ட கல்லை எடுக்கிறதுக்காக ராணுவ போறாரு. ஆனா அந்த இடத்துல அருணா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் ராணுவ போட்டு பிளாக் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ரூடா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ அருணா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் நாங்க ரொம்பவே நல்லவங்க, சண்டை வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நாங்க பேசுறோம், யாருமே சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நல்லவங்களா பேசுறத யாராலையும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான டாஸ்க்லயும் பல கலவரங்கள் இருக்குது. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படியை கொடுத்த முத்துக்குமரனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.